போய்க்கலாம். அந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாய்வான ஹோட்டல் மாதிரி கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்குது. அங்கே வந்து வாகனத்தை கொண்டு போய்க்கல ஒரு கட்டத்தில் ஏற மாட்டேங்குது. அப்போ நாலு சிலுக்கும் கல் வச்சு சரியான மழை. எங்களோட வாகனத்தை உங்களோட வாகனங்கள் மாதிரி பார்த்து நீங்கள் கணக்கு பேர் வந்து கோல் எடுத்து தம்பி இதை செய்யுங்கோ அதை செய்யுங்கோ. நீங்கள் உங்க எப்படி தமிழ் தெரியும் கதைப்பீங்களா?
ஆ இல்லை, நான் இந்த ஊரில் எங்கிட்ட வீடு மட்டும் தான் சிங்கள வீடு இருக்குது. மற்ற எல்லாம் தமிழ் தமிழ் முஸ்லீம்.
ஆஹா ஆ ரைட் ரைட். கம்பளை டவுன்ல இருக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் அம்புலுவாவ டவர் தெரிஞ்சது.
வாகனத்துக்கு பார்ட்ஸ் எடுக்கிறது தான் பெரிய ஒரு பாக்கியமா.
அது நல்ல சுவர்.
ஆஹா.
ඒක තමයි හොඳ. ඔව්. ඒක
இதுக்கு முதல் காணொலிகள் எல்லாம் கஜன் வைப்ஸ் என்ற சேனலில் போட்டிருப்பேன். நாலஞ்சு தடவைக்கு மேலேயே நாங்கள் ஏறிட்டோம். எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் இருந்தால் தான் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டிக்கு கிரேனோ இல்லாட்டிக்கு ரிக்கவரி வாகனம் வச்சு தான் எடுக்கணும்ன மாதிரி எல்லாம் ஜோதிச்சு.
இந்த லொரியில் இருக்குது. இந்த பாருங்க, இந்த ட்ரம் ஒன்று இருக்குது.
ஓகே.
அதில் உள்ளுக்கு தான் லைனர் இருக்குது.
ஆ
அதுதான் ஹேண்ட் பிரேக்.
பாருங்க, இந்த கம்பஹாக்கு வந்துட்டு அதிகளவான வெள்ளைக்காரர் வாரது வளமை. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து ஒரு கரவன் எடுத்து நாங்கள் பின்னுக்கெல்லாம் மொடிஃபை பண்ணி இலங்கை முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களுக்கும் போகிறதுக்காக அந்த வேனை வந்து கேம்பர் வேன் மாதிரி மாற்றி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கேக்க நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் வடபகுதி, அதாவது எங்கட பகுதிகளில் இந்த நிசான் கரவனுடைய உதிரி பாகங்கள் எல்லாம் எடுக்கல. அதால் வந்துட்டு நாங்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் கண்டிக்கு வந்து கம்பளையில் இப்போ நிற்கிறோம். இதுக்கு முதல் காணொலிகள் எல்லாம் கஜன் வைப்ஸ் என்ற சேனலில் போட்டிருப்பேன். நேற்று வந்து சரியான ஒரு அலைச்சலாக போயிட்டு நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கம்பளைக்கு வந்துட்டு தங்குவோம்னு சொல்லிட்டு ஒரு இடத்தை பார்த்துட்டு நாங்கள் போய்க்கலாம். அந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாய்வான ஹோட்டல் மாதிரி கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்குது. அங்கே வந்து வாகனத்தை கொண்டு போய்க்கல ஒரு கட்டத்தில் ஏற மாட்டேங்குது. அப்போ நாலு சிலுக்கும் கல் வச்சு சரியான மழை. அந்த நேரம் உங்களுக்கு வீடியோ எடுக்கல. அதை ஏன்டா கொஞ்சம் சறுக்கினாலும் வாகனம் விழுந்துரும் பின்பக்கத்தால். இப்போ ஒரு ஆள் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் இருந்தால் தான் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டிக்கு கிரேனோ இல்லாட்டிக்கு ரிக்கவரி வாகனம் வச்சு தான் எடுக்கணும்ன மாதிரி எல்லாம் ஜோதிச்சு கடைசியாக நாங்கள் எந்த மெக்கானிக்கிட்ட கொண்டு வந்து விஷயங்கள் எல்லாம் செய்வோம்னு சொல்லி யாழ்ப்பாணத்துலேருந்து நம்பி வந்தாங்களோ அந்த மெக்கானிக்கே வந்து இரவு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்தை நாங்கள் எடுத்துட்டோம். எடுத்த பிறகு கராச்சுக்கு கொண்டு போயிட்டோம். இன்றைக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம். நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பளை டவுனில் இருக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் அம்புலுவாவ டவர் தெரிஞ்சது. ஸோ இந்த மலையில் அந்த மலையாக இருக்கும். அந்த தெரியுது பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த உச்சியில தான் அம்புலுவாவ டவர் இருக்குது. ஸோ அந்த டவருக்கெல்லாம் நாங்கள் ஒரு நாலஞ்சு தடவைக்கு மேலேயே நாங்கள் ஏறிட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் ஏறுற அளவுக்கு இல்லை. வாகனத்தை செய்யணும், செஞ்சுட்டு எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு விரைவாக நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு இந்த பயணத்தை தொடர்ச்சியாக நீண்ட பயணமாக ஆரம்பிக்க வேணும். ஸோ அதுக்கான வேலைகள் தான் போய்கொண்டு இருக்குது. முக்கியமாக பவர் ஸ்டியரிங் மாற்றணும், முன்னுக்குள்ளே டேஷ்போர்ட் அதுகெல்லாம் மாற்றணும், முன்னுக்கு நேவிகேஷன் சிஸ்டம் மாதிரி ஒன்று வைக்க வேணும்.
அடுத்தது வாகனத்துக்கு ஏசி இருந்துச்சுன்னா வாகன ஏசியை வந்து சரி செய்ய வேணும். இப்படியான விஷயங்கள் எல்லாம் நடக்குது. ஜெஸ்ஸி விளாக்ஸ் அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெஸ்ஸி அண்ணா அவர் மூலமாக குருநாகலில் பவர் ஸ்டியரிங் மாற்றலாம்ன மாதிரி சொன்னவர். அடுத்தது முன்சிஃப் ஃப்ரெண்ட ஃப்ரெண்ட் தான் வந்து இங்கே மெக்கானிக். ஸோ அந்த அண்ணாட்ட தான் நாங்கள் வந்த நாங்கள். ஸோ முன்சிஃபால் தான் இந்த தொடர்பு கிடைச்சது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்கோ, இப்போ போயிட்டு வாகனம் என்ன மாதிரி வேலைகள் நடக்குதுன்றதை போய் பார்ப்போம்.
நாங்கள் இப்போ வாகனம் திருத்துற இடத்துக்கு வந்துட்டோம். நேற்று நாங்கள் சொல்லியிருப்போம், அந்த இடத்துல இருந்துட்டு இங்கே தான் அந்த டிரைவர் அண்ணா தான், அதாவது கராஜ் வேலை செய்கிற அண்ணா தான் கொண்டவர். கொண்டு பிறகு இப்போ இந்த இடத்துல நின்று வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. என்ன விஷயம்னா எல்லாருமே இங்கே கேட்கணும், ஏன் இங்கே கொண்டு வந்து நீங்கள் கேட்கணும். நாங்கள் எப்படி சொல்கிறோம்னு சொன்னால், இங்கே வந்துட்டு இந்த வாகனங்கள் கிடக்குது. ஆனால் அங்கே வந்துட்டு யாழ்ப்பாண பகுதிகள், வட பகுதிகளில் இந்த நிசானோட கரவன் இந்த பார்ட்ஸுகள் வந்து கிடைக்கிறதில்ல. ஸோ அதை தான் நாங்கள் சொல்கிறோம். எல்லாருமே வியப்பில் எங்கே போக வந்து நீங்கள் கேட்கணும். ஸோ நாங்கள் இதை விட வழியில் ரிப்பேர் ஆகி தான் இங்கே கொண்டு வந்த மாதிரி நினைக்கணும். இப்போ நாங்கள் சொன்னாங்க, இல்லை அங்கே பார்ட்ஸ் இல்லை, இங்கே திருத்துறதுக்காக தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி. ஸோ ஹேண்ட் பிரேக் பார்க்கணும், டேஷ்போர்ட் அந்த விஷயங்களெல்லாம் பார்க்கணும். நேற்று அந்த கீழே போகிற அந்த சில்லுக்கு போகிற அந்த அச்சு இருக்கு தானே, அதுக்குள்ளே ஏதோ ஒரு நட்டுக்கலன் இருக்குன்னு சொன்னவ. ஸோ அந்த வேலையில் பார்த்து கொண்டிருக்கு. அடுத்தது வேனுக்குள்ளே இவ்வளோ தூரம் கொண்டு நீங்கள் ஒரு ஜக் ஒன்று இல்லைன்னு கேவலமாக பார்க்குறாங்க.
உங்களுக்கு ஜாக் இல்லை, எங்களுக்கு ஆட்டோ ஜாக் தான் வந்தது.
அதான் அதான் என்னடா இப்படி பயணம் வழி கிடைக்கல. நாங்கள் ஏதாவது ஒரு இப்போ தொண்ணூறு நாள் நாங்கள் போக போகிறோம். இப்போ போய்க்கல எங்கேயும் என்ன ஒன்று நடக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நாங்கள் ஜக்க ஜக் மற்ற தேவையான வாகனத்துக்கு தேவையான அத்தியாவசியமான சாமான்கள் இருக்குன்னாங்க, அதுகளை வந்துட்டு நாங்கள் ஒரு ஸ்டோர் ரூமுக்குள்ளே போடலாம் வந்து யோசிச்சிருக்கிறோம். என்ன இங்கே வந்த உடனே கேட்டதை அதையும் வந்துட்டு ஒரு ஆட்டோக்குள்ளே இந்த ஜக்கை வச்சு தான் செய்யணும். மற்றது நாலு பேர் தூக்கி பிடிச்சி தான் அந்த ஜக்கை ஜக்குக்கு பதிலாக ஒரு மரக்கட்டை ஒன்றை வச்சிருக்கணும். ஸோ வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. மற்றது இந்த இடத்துல பாருங்க, ஜக்கிக்கு பதிலாக அந்த கட்டை தான் வச்சது.
එන්ජිම නෑ නෑ
மழையும் வந்து பெய்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் கராச் வேலைகள் பின்னடைவுக்கு போயிட்டு இந்த இடத்துலையும் தண்ணி நிற்கிது, அப்படியே வெட்டி விடுறாங்கள. நேற்றுலேருந்து அப்படியே நல்ல மழை. நேற்று நாங்கள் சொல்லியிருப்போம் தானே இந்த வாகனம் விடைக்க நின்றுன்னு சொல்லி ஹோட்டலுக்குள்ளேயே தேக்க, அதுலேருந்து இப்போ வரைக்கும் மாறி மாறி மழை பெஞ்சு கொண்டிருக்கு. ஒரு ஒன்று ஒரு மணி ஒன்றரை போல தான் நாங்கள் இந்த கராச்சுக்கே வந்த நாங்கள்.
இப்போ அங்கே வேலையில் நடந்து கொண்டிருக்கு. மழை வளமையாக சோடா தான் எடுக்கிறது. இன்றைக்கு டீ ஏதாவது வாங்கி கொண்டு போவோம். வந்து இதில் டீ வாங்கலாம்னு வந்து நாங்கள். ஆனால் வந்துட்டு டீ வந்து யாழ்ப்பாணத்தில் வேறு மாதிரி போத்தல் கேட்டு இல்லை. அதால் நாங்கள் ரெண்டு டீயை குடிச்சிட்டு அவைக்கு சோடா வாங்கிட்டு போகிறோம். இப்போ அவங்க என்னடா மழை குளிருக்கு சோடா வாங்கிட்டடா வாரீங்கன்னு பேச போகிறாங்க. எங்களுக்கு வேறு வழி இல்லை, அதால் இதை வாங்கிட்டு போகிறோம். தெரிஞ்ச அரைகுறை சிங்களும் இப்போ மறந்து போயிட்டு கேன நாள் கேம்பஸ் முடிச்சு. கடை வந்து சரியான பக்கத்தில், ஆனால் போத்தல் இல்லை. ட்ரே கேட்ட நாங்கள் ட்ரேயும் சின்ன ட்ரே தந்தாங்க. கிண நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோம். அதால் டக்காண்டு வாரம். இந்த இடத்துல கீழே மரக்கட்டையை வச்சு உயர்த்தினோம். உள்ளுக்கு வந்து அந்த பின்னுக்கு போகிற அந்த ஃபோர்ஸுக்கான அந்த ரோட்டு இருக்குன்னு தானே, அது வந்து முதல் கம்பி வச்சு கட்டியிருந்த மாதிரி ஜெரின் சொன்னவன். ஜெரின் கீழே போய் பார்த்தவன் அலசினாவை மேலே ஏற்றி விட்டுருக்கு. வெயிட்டுக்காக இதில் வச்சுருக்காங்க.
ஆ வீடியோ எடுத்து அடிக்கல
நேற்றையான சம்பவத்தில் இந்த கிளச் பிளேட் நாசம் ஆயிட்டு. ஸோ அது வந்து மணக்குது. இதை போய் மாற்ற வேணும், டேமேஜ் ஆயிட்டு. சரி, கடைசியாக வந்துட்டு இந்த கிளச் பிளேட் அடுத்து அந்த ப்ரெஷர் பிளேட்டுன்னு சொல்லி கையில் வச்சிருந்தது எனக்கு என்னென்னு தெரியும்னா, நானே இப்போ அவர்கிட்ட கேட்டு தான் சொல்கிறேன். எனக்கு வாகனங்கள் பார்ட்ஸை பற்றி அவ்வளோ தெரியாது. அப்போ அது மாற்றணும்னு சொன்னவன் அப்போ கொண்டு போயினோம். அலசினா வாங்க போயிட்டார். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் செய்ய வந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக், மற்றது பவர் ஸ்டியரிங், முன்னுக்குள்ள அந்த டேஷ்போர்ட்டை மாற்றுறது, அதுக்கான பார்ட்ஸுகள் எங்கேன்னு சொல்லி. ஆனால் இப்போ நாங்கள் செய்கிற வேலை வேறு ஒன்றா இருக்குது. பார்ப்போம். அடுத்த வாகனம் உள்ள கொண்டு வந்து விட்டாங்க.
இப்போ இங்கே இங்கே வந்து அந்த கேபிள் இல்லையான்னு சொன்னேன்.
என்ன
அந்த கேபிள் நாங்கள் பார்த்து எடுத்தோம்னா
கேபிள் இல்லை, செஞ்சு ஜெயமாலபுரம் போனால் உங்களுக்கு செஞ்சு எடுக்கணும் கேபிள்.
ஆஹா.
அந்த நீட்டம் சரியாக இழுத்துக்கிட்டு போயிட்டு அது ஒரு தந்தால் நல்லா செஞ்சு தருவார். அதே மாதிரி
இவர் வந்து சொன்னவர் என்னன்னா இந்த பிரேக்கோட சேர்த்து ஒரு லிவரை மாதிரி வச்சு இழுக்கிற மாதிரி அப்படி எதுவும் சொன்னவர். என்ன விலங்கு இல்லை அவ்வளோவா.
பிரேக்கோட சொன்னால் அந்த பிரேக் விரிச்சிட்டு பிரேக் பெடல் ஒக்க ஆகும் மாதிரி அது என்ன சார் பிரேக் சொரண்டு போனா இல்லையே, ஹேண்ட் பிரேக் வந்து மெனுவல் இருக்க வேணும் தானே.
ஆமாம். ஓ, இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படி?
நான் சொல்றேன் இந்த கியர் பாக்ஸ் கிட்ட இந்த ட்ரம் ஒன்று போட்டு கியர் பாக்ஸ் லொக் ஆகுறதுக்கு தெரியுமா?
ஓகே. ஆமாம், எனக்கு அவ்வளோ வாங்கினா பற்றி தெரியாது.
விளங்குதா உங்களுக்கு? லொரியில் இருக்குது இந்த பாருங்க, இந்த ட்ரம் ஒன்று இது இப்படி அதில் உள்ளுக்கு தான் லைனர் இருக்குது, அதுதான் ஹேண்ட் பிரேக்.
ஓகே. ஆ
இந்த இதுக்கு இந்த வீல் ஒன்றும் வருது இல்லை ஹேண்ட் பிரேக், அது நல்லா சுவர்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆஹா.
ඒක තමයි හොඳ.
ஓ ඒක சுவர்.
ඔව්.
நிறைய இந்த ஸ்டியரிங்கும் பார்ப்போம் உண்டு.
හොඳ ඒවා.
ஆ
ஏன்னா ஸ்டியரிங் பயங்கர கஷ்டமாக இருக்கு கூட, சின்ன இடத்துல நிப்பாட்டு
இது பவர் ஸ்டேஷன் செஞ்சு இல்லையா? பவர் ஆ செய்யணும், பவர் ஸ்டேஷன் செய்யணும்.
இன்னும் செய்யலை. அது அதான் செய்யத்தான் வந்தேன் நாங்கள் எல்லாம். ஆ, நீங்கள் அவங்க எப்படி தமிழ் தெரியும் கதைப்பீங்களா?
ஆ இல்லை, நான் இந்த ஊரில் எங்கிட்ட வீடு மட்டும் தான் சிங்கள வீடு இருக்குது, மற்ற எல்லாம் தமிழ் தமிழ் முஸ்லீம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
நான் உங்களை ஒன்று ஒன்று பத்து வருஷம் லவ் பண்ணேன்.
சரி.
இருக்கு நல்லா எழுது மேலே இருக்கு நல்லா சிங்கள மாதிரி நல்லா இருக்குது பேசையிலே.
ஆஹா. அண்ணா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அந்த ட்ரம்மில் இருந்துட்டு நாங்கள் ஹேண்ட் பிரேக் போடலாம்ன்ற மாதிரி சொன்னவர்.
ஆ.
ஸோ இவர் வந்து அவங்களோட ஏரியா ஃபுல்லாகவே தமிழ் ஆட்கள் இருக்கிறதால தமிழ் கதைப்பேராம். போயிட்டு வந்தவ இந்த கம்பள டவுனில் வந்துட்டு அது இந்த கிளச் பிளேட்டும் அந்த ப்ரெஷர் பிளேட்டும் இல்லை. அதால் நாளைக்கு கண்டிக்கு போய் பார்க்கணுமாம். இப்போ இன்றைக்கி இவ்வளோ தான் வேலை. நேர ஓட்டங்களுக்கு ஓகே, அதாவது சமதரையில் ஓடுறதுக்கு ஓகே. தொண்ணூறு நாளுக்கிட்ட நாங்கள் போய்க்க எப்படியும் சரிவான பாதைகள் வரும். அதால் ஒரேடியாக மாற்றி நான் நல்ல பண்ண மாதிரி சொன்னவ. பார்ப்போம், நாளைக்கு கண்டியில் போய் இருந்துச்சேன்டா ஓகே. காலை வணக்கம் மக்களே. நேற்று பார்த்துருப்பீங்க, நாங்கள் கராச்சுக்கு போனாங்க. கராச்சுக்கு போயிட்டு அந்த கிளச் பிளேட்டையும் ப்ரெஷர் பிளேட்டையும் கலட்டி பார்த்தோன்னா அந்த பார்ட்ஸை கம்பள டவுனுக்குள்ளே தேடி பார்த்தோம் நாங்கள். இங்கே வந்து அதுக்குரிய பாகங்கள் இல்லை. அதால் வந்து கண்டிக்கு போய் பார்க்கணும்னு சொன்னதால நேற்று இருட்டிட்டு அதால் அந்த வேலைகள் எல்லாம் நிப்பாட்டிட்டு நாங்கள் திருப்பவுமே தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் தங்கி இருக்கிற இடத்தையும் உங்களுக்கு காட்டுவோம் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் வந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் வியூ பீக்குன்னு சொல்லி மூணு பேர் தங்குறோம். ஏசி இல்லை, உங்களுக்கு தேவையான ஏசி தண்ணி கொள்ளலாம். மொத்தமாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னவ. டீசெண்டாக இருக்குது. வாஷ்ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. அப்படியே இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் நேற்றும் காட்டியிருப்போம் நினைக்கிறேன். இந்த அம்புலுவா டவர் இதுலேருந்து பார்த்தாலே தெரியும்.
அதிகளவாக வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள் எல்லாருமே இங்கே வந்தால் இந்த அம்புலுவாவ டவருக்கு போகணும்னு சொல்லி விரும்புகிறவ. ஸோ இது இங்கே இருந்து பார்த்தாலே தெரியக்கூடிய அளவு தூரத்தில் இருக்குது. ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் வலிக்கிடலாம்னு சொல்லி பார்த்துட்டாங்க. பிறகு பார்த்தா அலசினா தானே போயிட்டு வாரேன்னு சொல்லி வலிக்கிட்டாரு. என்ன இந்த வாகனத்தின் பார்ட்ஸ் ஏனெண்டா ஆட்டோன்லாம் போகணும். அப்போ மொத்தமாக மூன்று பேர் போயினும் தான் போய் பார்த்துட்டு வாரேன்ன மாதிரி போனவர். பார்ட்ஸ் கிடைக்குதோ இல்லையோ தெரியல. அப்படி இல்லாட்டிக்கு இப்போ நேற்று கலட்டின அந்த கிளச் பிளேட்டையும் ப்ரெஷர் பிளேட்டையும் போட்டுட்டு சமதரைகளில் ஓடலாம். இந்த மேடான பகுதிகளில் ஓடைக்குள்ள தான் கொஞ்சம் சறுக்கும் அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதால் பழசை போட்டுட்டு நாங்கள் குருநாகலோ இல்லாட்டிக்கு யாழ்ப்பாணத்துக்கு தான் போக வேணும். இந்த பவர் ஸ்டியரிங் மாற்றுறதுலேயும் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. இந்த பவர் ஸ்டியரிங் வந்து நார்மல் பவர் ஸ்டியரிங் வந்து கலட்டி ஒரு கிழமையில தான் செய்யணுமா. இந்த எலக்ட்ரானிக் பவர் ஸ்டியரிங் வந்துட்டு ஜெஸ்ஸி அண்ணன் நேற்று கதைச்ச இடத்துல சொன்னவர், குருநாகல்ல ஒரு நாளே செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்குன்ற மாதிரி சொன்னவர். ஸோ நேற்று இரவு ஃபோனெல்லாம் கதைச்சிட்டு சாப்பிட்டு படுத்துட்டோம்.
எலக்ட்ரானிக் வந்து மோட்டர் மட்டும் கூட்டுறதான, மற்ற அந்த பவர் ஸ்டேரிங் இருக்குது, மற்ற பவர் ஸ்டேரிங் இருக்குது, அது மாத்திரம்டா அது மாத்திரம்டா ஒன் வீக் ஒரு கிழமை ஆகும்.
மோட்டர் மட்டும் போட்டுறதோ பவர் ஸ்டியரிங்க ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சு அந்த ஏதோ செய்யணுமா. எங்களுக்கும் ஒரு கிழமை ஆகும் என்ன. அப்போ பார்ப்போம். இப்போ போயிட்டேன் போயிட்டு வரட்டுக்கும் அது வரைக்கும் நாங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துட்டு பார்ட்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்களுமே போய் கராஜ் வேலையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசினா இப்போ கோல் பண்ணினவர் கோல் பண்ணிட்டு என்ன சொன்னவர் சரி,
இப்போ கிளச் பிளேட் இல்லையா இங்கே ஒரு
கிளச் பிளேட் இல்லை வெளிக்கிடு இருக்கிறத போட்டிக்கொண்டு யாழ்ப்பாணம் போக மாட்டார்.
எல்லாருக்கும் சேட் ஆயிட்டு
எல்லாரும் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மூன்று செகண்ட் அப்படியே மயான அமைதி மாதிரி ஃபோனில் சத்தம் போடாமல் இருந்தேன். இருந்த உடனே அப்புறம் சொன்னார், ஓ
யாழ்ப்பாணம் மலைக்கிறோம் என்ன டேய் இல்லைடா இங்கே ஒன்றும் அதே போட்டு யாழ்ப்பாணம் மலைக்கிறோம்.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கு, வேற ஒரு கிழமை ஆகும், அப்போ யாழ்ப்பாணம் வலிக்கிடுவோம் மாட்டார். சரி என்ன ஒரு மூணு செகண்ட் சைலண்டாக இருந்தோம். அதுக்கு பிறகு சொன்னார், பார்ட்ஸ் இருக்கு எல்லாம் வலிக்கிடு வலிக்கிடு வலிக்கிடு.
கிளச் பிளேட் இருக்குடா அவளுக்கு.
சரி என்னட்டு இப்போ நாங்கள் வலிக்கிறோம். பார்ட்ஸ் கண்டிலேருந்து வந்து கொண்டிருக்கு. அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அப்படியே கராச்சிக்கு போகிறது மட்டும்தான். ஸோ சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் செய்ய வந்த வேலை இன்னொன்று, அதாவது பவர் ஸ்டியரிங் அதை இதில் மாற்றுவோம் சொல்லி வந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா மாற்றுறது வேறு விஷயங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
கிளச் பிளேட் மாற்ற வேண்டிய கேம் பிரேக்கும் பவர் ஸ்டீரிங் பார்க்க தான் வந்தது.
ம்
ஆனால் கிளச் பிளேட் மாற்ற வேண்டிய கட்டாயம் உண்டு.
ம்
அப்போ அதையும் மாற்றிட்டே விளைக்கிடுவோம் வந்துட்டு
சரி, சந்தோஷம். ஓகே பாய். இப்போ கண்டியிலிருந்து பார்ட்ஸ் எடுத்துக்கொண்டு வந்துட்டினோம். ஸோ கராஜ் அண்ணா வந்து ஒரு மணி நேரத்துலாம் வருவார். ஸோ அது வரைக்கும் நாங்கள் இங்கேயே நிற்க வேணும். பார்ட்ஸ் என்ன ஈஸியாக கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்ததா?
பார்ட்ஸ் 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 தான் பிரச்சனை.
கிடைச்சதா ஈஸியா? இல்லை
ரெண்டு மூணு கடை பார்த்தது ஒரு கடையில் கிடச்சி.
எல்லா பார்ட்ஸும் வந்து இப்போ எங்கட வாகனத்துக்கு எல்லா பார்ட்ஸுமே இருக்குமா அந்த கடையில்?
உங்களோட வாகனத்துக்கு எல்லா பார்ட்ஸும் கிடைக்கும்.
சொல்லுங்க, சொல்ல வந்தது சொல்லுங்க முழுசா.
உங்களோட வாகனத்துக்கு பார்ட்ஸ் எடுக்கிறது தான் பெரிய ஒரு பாக்கியமா.
பாக்கியமா? அவ்வளோது கஷ்டம் வேணாம்.
சரி, இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அதை திருப்ப வருவினும். வந்த உடனே மெக்கானிக்கும் வந்த உடனே போவோம்.
கொஞ்ச நேரம் கீல்ஸ்ல போய் ஏசி வாங்குவோம்.
சரி வாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, எங்களுக்கு வந்துட்டு அன்றைக்கு கொழும்புலேருந்து வந்தவர் ஒரு அண்ணா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்சிஃபுண்ட கசின் தான் இப்போ வந்தவர். ஸோ அவர் மூலம்தான் இங்கே வந்து தொடர்புகள் கிடைச்சி நாங்கள் ஒவ்வொரு வேலைகளாக செஞ்சு கொண்டு இருக்கிறோம். சும்மா நிற்கல தானே கொஞ்ச நேரம் வந்துட்டு நாங்கள் அப்படியே டவுனை சுற்றி பார்ப்போம்னு சொல்லி வந்துட்டோம். கம்பளை டவுனில் போய் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இப்போ கீல்ஸுக்குள்ளே வந்துட்டோம். வெளியிலேயும் சும்மா நார்மலாக குளிராக தான் இருக்குது, இங்கேயும் குளிராக தான் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் குளிர் வாங்க தான் வந்த நாங்கள். அடுத்தது இங்கே கீல்ஸில் வந்துட்டு இலங்கை பூராவும் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அலசின நான் சொன்ன மாதிரி இங்கே வந்துட்டு வீடியோ நார்மலாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு
இருக்கு. யாழ்ப்பாணத்துல அது மிகவும் ஒரு இறுக்கப்பட்ட செக்யூரிட்டி ஏரியா.
அது அமெரிக்கான பென்டகன் மாதிரியான விஷயங்கள் தானே. எல்லா பாதுகாப்பு விஷயங்களும் அதுக்குள்ள இருக்கிறதால எடுக்க விட மாட்டோம். இங்கே எல்லாம் நார்மலாக எடுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த கம்பஹாக்கு வந்துட்டு அதிகளவான வெள்ளைக்காரர் வாரது வளமை. இடங்களை சுற்றி பார்க்க வருவினம். வெறுமையாக வரக்கூடாது, ரெண்டு ஒண்டை கொண்டு வாங்கியிருக்கிறான். அப்படி இல்லை, ரெண்டு குடிக்கணும் போல இருக்கு.
எனக்கு வளர்ச்சி நாங்கள் கையில நான் ஒட்டை கொண்டு குடிக்கிறோம் இல்லையா?
அவர் டயட் தான், சும்மா போலி டயட். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு வருஷமா டயட் பிடிக்கிறார்.
டயட் இல்ல, இந்த கிளைமேட்டுக்கு வந்து அந்த அடி தொண்டை அடிநாக்கு தொன்சி சண்டு அது நோவு.
ஓ
அப்ப குளிரா குடிச்சு என்ன நான் நோவு பண்ண விரும்பேன்.
நேற்று ஆனால் நல்ல குளிர்மையா இருக்கு. இந்த வெதர் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்தால் சூப்பராக இருக்கும். நேரம் இப்போ சரியா மூன்றரை ஆகுது. நாங்கள் திருப்ப வேன் அடிக்க போகிறோம். அர்ஷாத் ப்ரோ சொல்கிறேன், வேன் வேலையெல்லாம் முடிஞ்சுதாம், போய் பார்ப்போம். அலசி என்ன நல்ல நித்திர கொண்டவர். அர்ஷாத் ப்ரோ வந்து கீழே கோல் அடிச்ச உடனே கோல் அடிச்சு சொல்லி நாளைக்கு செய்வோமா, கம்பளையிலே நிப்போமா.
இது யாரு செய்துட்டு ஒன்று தெரியும் தானே.
அதான் என்ன நம்புறாங்க இல்லடா. ஓகே, கடைசியா அந்த இடத்துக்கு வந்தாச்சு. வேலையில் போய் கொண்டு இருக்கு. இந்த கராச்சில் நாங்கள் வந்துட்டு ஹேண்ட் பிரேக் அது இதுகள் எல்லாம் தானே செய்யலாம்னு வந்து வந்தாங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனால் வந்துட்டு அந்த ஏற்றுற இதால் வந்துட்டு இந்த கிளச் பிளேட்டும் இதுவும் போயிட்டு அதை மட்டும்தான் மாற்றிருக்கிறோம். நாங்கள் நாளைக்கு நாவலப்பட்டியை கொண்டு வாங்கோம். அங்கே கராச்சில் வாகனத்தை உயர்த்தி போட்டு எல்லாமே செய்யலாம்னு சொன்னவன். இந்த சில்லுலேயும் அந்த போல் ஜாயிண்ட்டுக்கிட்டே ஏதோ ஒரு பிரச்சனை, அதை மாற்ற வேணும். இப்படி கணக்க விஷயங்கள் இருக்குது. கராச்சிலேருந்து இப்போ வாகனத்தை எடுத்தாச்சு, ஓடி பார்த்துட்டு வர போயினோம்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் கராஜிலேருந்து வாகனத்தை எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து எப்படி கொண்டு வந்தோமோ அதே மாதிரி தான் வாகனம் நிற்கிது. அதான் உண்மை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் சில விஷயங்கள் மாற்றணும்னு சொல்லி வந்து நாங்கள் எதிர்பாராத விதமாக இன்னொரு விஷயம் பழுதானதால் நாங்கள் அதை மாற்றி போட்டு அப்படியே தான் நிற்கிறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் எதுவுமே நடக்கலைன்ற மாதிரி தான் இருக்குது.
வந்த மாதிரியே நிக்கிறோம்.
ம்
அங்கிருந்து வந்ததுக்கு கிளச் பிளேட் மாத்திருக்கிறோம்.
மாற்றினது நல்லது தான். என்னென்னா இப்போ தொண்ணூறு நாளுக்கிட்ட நாங்கள் ஓட வேணும். அதால் அதை எப்பயோ ஏதோ ஒரு கட்டத்தில் அதை திருப்ப அலுப்பு கொடுக்கும். அதால் இங்கேயே அலுப்பு கொடுத்தால நாங்கள் அதை மாற்றிட்டோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில்லுக்கிட்ட அந்த போல் ஜாயின் பிரச்சனை மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. கட்டாயமாக ஹேண்ட் பிரேக் பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்துட்டு நாங்கள் நாளைக்கு இங்கேருந்து நாவலப்பட்டியே போக போகிறோம். இதுலேருந்து ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அங்கே போனோம்னு சொன்னால் நாங்கள் மற்ற மற்ற விஷயங்களை செஞ்சுட்டு அடுத்ததாக பவர் ஸ்டியரிங் அதை மாற்றுற மாதிரி பிளான் இருந்தது. ஸோ அதுவும் சரி வருதோ இல்லையோ தெரியாது. அதை மாற்றிக்கொண்டு நாங்கள் யாழ்ப்பாணம் போயிட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். என்ன
ஆரம்பிக்க போகிறோம். இப்போ பவர் ஸ்டேரிங் பற்றி காய்ச்சவர். பவர் ஸ்டேரிங் நாங்கள் மாற்ற போகிறோம் இல்லை. நாங்கள் நாளைக்கு ஹேண்ட் பிரேக் செய்துட்டு இங்கே இருந்து வெளிக்கிட போகிறோம்.
யாழ்ப்பாணம் வழிகிட போகிறோம்.
ஏன்னா வந்து நாட்களும் இதாகுது, கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி எனக்குமே வந்து உணர்வாக இருக்குது. அதனால் நாளைக்கு பார்த்துட்டு வெளிக்கிட்டுருவோம். ஹேண்ட் பிரேக் ஹேண்ட் பிரேக் செய்துட்டு வெளிக்கிட்டுருவோம்.
ம் சரி, இவ்வளோதான் இந்த அப்டேட். அதோட இந்த வீடியோ முடிக்க போகிறேன். உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. ஸோ இனி வேறு விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொன்னால் தொடர்ச்சி அப்படி நீங்கள் காணொலியில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது எங்களோட வாகனத்தை உங்களோட வாகனங்கள் மாதிரி பார்த்து நீங்கள் கணக்கு பேர் வந்து கோல் எடுத்து தம்பி இதை செய்யுங்கோ அதை செய்யுங்கோ, மற்றது இந்த பேட்டரி விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே இப்போ உங்களோட சொந்த வாகனத்தை சொந்த பொருளை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க. அது பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சரி, என்ன முடிப்போம் என்ன.
ஓ முடிப்போம்.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.